அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ என் கேபி வினாவிடை போட்டி நிகழ்ச்சி என் கேபி மீடியா வழங்கும் 2025 ஹிஜ்ரி 1446 புனித ரமலான் மாதத்தின் வினாவிடை போட்டி நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இணைந்து கொள்ளலாம் பரிசுகளை வெல்லலாம் உங்களுக்கான 13வது நுழைக்கான கேள்விகள் இதோ முதலாவது கேள்வி ஏழத்தில் விற்கப்பட்ட நபியின் பெயர் என்ன இரண்டாவது கேள்வி திருக்குறானில் எத்தனை இடத்தில் சஜிதாவினுடைய ஆயத்துக்கள் வருகின்றன உங்களது விடைகளுடன் மற்றும் தொலைபேசி இலக்கம் என்பவற்றை டைப் செய்து இரண்டு ஒன்பது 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 எட்டு எட்டு ஆறு என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அனுப்பி வைக்கவும் இப்போட்டியின் நிபந்தனைகள் மாலை ஐந்து மணி தொடக்கம் இரவு பதினோரு மணி வரை உங்களது விடைகளை அனுப்பி வைக்க முடியும்